திரையுலகில் முன்னணி நடிகராக ஜொலித்துக் கொண்டிருப்பவர் அஜித்குமார். இவர் தனக்கென ஒரு ரசிகர் பட்டாளத்தையே உலக அளவில் உருவாக்கியுள்ளார். இவர் நடிப்பில் கடந்த பிப்ரவரி மாதம் வெளியான விடாமுயற்சி திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் கலவையான விமர்சனங்களை பெற்றது. விடாமுயற்சி படத்திற்கு பிறகு அஜித்குமார், த்ரிஷா மீண்டும் சேர்ந்து நடித்து வெளியாகியுள்ள திரைப்படம் குட் பேட் அக்லி. அஜித்தின் தீவிர ரசிகரான ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கியுள்ள இப்படத்தில் பிரசன்னா, சுனில், அர்ஜுன் தாஸ் உள்ளிட்ட பல பிரபலங்கள் நடித்துள்ளனர். கடந்த ஏப்ரல் 10ஆம் தேதி வெளியான இப்படம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. ரசிகர்களுக்கு ஏற்றவாறு காட்சிகளை அமைத்து கொண்டாட வைத்துள்ளார் ஆதிக். பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் வெளியான குட் பேட் அக்லி படம் பாக்ஸ் ஆபீஸில் கலக்கி வருகிறது. அதன்படி இப்படம் உலக அளவில் 5 நாட்களில் ரூபாய் 250 கோடிக்கும் அதிகமாக வசூல் செய்துள்ளதாக சில தகவல்கள் வருகின்றன. இந்த நிலையில் இசையமைப்பாளர் இளையராஜா குட் பேட் அக்லி பட தயாரிப்பு நிறுவனத்திற்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். இளையராஜா இசையமைத்த 3 பாடல்களை குட் பேட் அக்லி படத்தில் பயன்படுத்தி இருக்கின்றனர். அதாவது ஏன் ஜோடி மஞ்சக்குருவி, இளமை இதோ, ஒத்த ரூபாயும் தரேன் என்ற 3 பாடல்களை அனுமதியின்றி குட் பேட் அக்லி படத்தில் பயன்படுத்தியுள்ளதால் ரூபாய் 5 கோடி நஷ்ட ஈடு வழங்க வேண்டும், இல்லை என்றால் வழக்கு தொடரப்படும் என மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனத்திற்கு இளையராஜா நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். இது அஜித் ரசிகர்களிடம் பெரும் கோபத்தை கொடுத்திருக்கிறது. மேலும் சில பிரபலங்களும் இதனை பற்றி பேசியுள்ளார்களாம். ஏற்கனவே ரஜினி நடிப்பில் உருவாகியுள்ள கூலி படத்திலும் இவர் பாடலை பயன்படுத்தியுள்ளதாக நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார். மீண்டும் அஜித் படத்திற்கும் அனுப்பியிருப்பதை அறிந்து ரஜினிகாந்த் அதிர்ச்சியானாராம். விரைவில் இந்த பிரச்சனை தீர்க்கவும் கூறியிருக்கிறாராம்.